பதினாறு வருஷமா நாங்க கட்டி காப்பாத்தி வச்சிருந்த சாதனைய இப்படி பொட்டுன்னு போட்டு உடச்சிட்டிங்களேயா. இப்படி வந்து CSK ஃபேன்ஸு பஞ்சாப் டீமை பார்த்து சொல்ற மாதிரி தான் நேற்று மேட்ச்ல பஞ்சாப் வந்து CSK வோட ரெக்கார்டை பிரேக் பண்ணிட்டாங்க. நேற்று மேட்ச்ல என்ன ஆச்சு அப்படின்னு நமக்கு தெரியும். பஞ்சாப் கிங்ஸு வெறும் நூற்றி பதினோரு ரன் எடுத்து அந்த ஸ்கோரை வச்சு டிஃபெண்ட் பண்ணி டிஃபெண்டிங் சாம்பியனான கேகேஆரவே வீழ்த்திட்டாங்க. இது மூலமா பஞ்சாப் கிங்ஸ் வந்து ஐபிஎல்ல பெரிய சாதனை வந்து படைச்சிருக்காங்க. கம்மியான ஸ்கோர் எடுத்து அந்த ஸ்கோரை வச்சு டிஃபெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது வந்து பஞ்சாப் கிங்ஸ் தான். இதுக்கு முன்னாடி இந்த சாதனையை CSK தாங்க வந்து படைச்சிருந்தாங்க. டூ தௌசண்ட் நைன்ல என்ன ஆச்சு அப்படின்னா இதே பஞ்சாப் கிங்ஸ் கூட மேட்ச் விளையாடும் போது CSK ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி நூற்றி பதினாறு ரன்னு தான் எடுத்திருந்தாங்க. ஆனால் அந்த லோவஸ்ட் ஸ்கோரை வச்சு டிஃபெண்ட் பண்ணி பஞ்சாப் வந்து வீழ்த்திருந்தாங்க. அதனால இது வரைக்கும் ஐபிஎல்ல லோவஸ்ட் ஸ்கோரை வச்சு டிஃபெண்ட் பண்ணி வின் பண்ணது CSK தான் அப்படின்னு பதினாறு வருஷமா இந்த ரெக்கார்டை CSK வச்சிருந்தாங்க. ஆனா நேத்து மேட்ச்ல பஞ்சாப் என்ன பண்ணிட்டாங்க, வெறும் நூத்தி பதினோரு ரன் எடுத்து அதை வச்சு டிஃபெண்ட் பண்ணி வின் பண்ணிட்டாங்க. இப்ப இது மூலமா CSK பதினாறு வருஷமா வச்சிருந்த ரெக்கார்டை பஞ்சாப் கிங்ஸ் வந்து பிரேக் பண்ணிட்டாங்க. அது எப்படி, பஞ்சாப் கிங்ஸ் அகைன்ஸ்டா தான் நம்ம வந்து அந்த ரெக்கார்டை வந்து வச்சிருந்தோம். இப்ப அதே பஞ்சாப் கிங்ஸ் CSK வோட ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ணிட்டாங்க. ஆனா பஞ்சாப் கிங்ஸ் கேகேஆர் கூட விளையாடும் போது மட்டும் ஏதாவது ஒரு சாதனையை வந்து படைச்சிடுறாங்க. போன தடவை என்ன ஆச்சு அப்படின்னா, போன தடவை கேகேஆர் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி இரநூத்தி அறுபது ரன் வந்து எடுத்திருந்தாங்க போன சீசன்ல. அந்த ஸ்கோரை சேஸ் பண்ண முடியுமான்னு நினைக்கும் போது பஞ்சாப் கிங்ஸ் வந்து அதை அசால்ட்டா சேஸ் பண்ணிட்டாங்க. அது மூலமா பஞ்சாப் கிங்ஸ் வந்து ஒரு ரெக்கார்டை வந்து செட் பண்ணாங்க. இது வரைக்கும் இந்த இரநூத்தி அறுபது ரன்னை யாருமே சேஸ் பண்ணதில்லப்பா. ஹையஸ்ட் சேஸ் பண்ணிருக்காங்கன்னா அது வந்து பஞ்சாப் கிங்ஸ் தான் அப்படின்னு சொல்லி ஹையஸ்ட் சேஸ் ரெக்கார்டையும் இவங்க தான் வந்து வச்சிருக்காங்க. நேத்து மேட்ச்ல கேகேஆர் கூட வெறும் நூத்தி பதினோரு ரன் எடுத்து அதை வச்சு டிஃபெண்ட் பண்ணி இன்னொரு ரெக்கார்டையும் வந்து செட் பண்ணிட்டாங்க. என்னன்னா லோவஸ்ட் ஸ்கோர் எடுத்து அந்த ஸ்கோரை வச்சு டிஃபெண்ட் பண்ணி வின் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த ரெண்டு ரெக்கார்டையுமே கேகேஆர் கூட மேட்சை விளையாண்டு தான் பஞ்சாப் கிங்ஸ் வந்து செட் பண்ணியிருக்காங்க. இப்போ இதை வந்து பார்க்கும்போது கேகேஆரோட மைண்ட் செட் எப்படி இருக்கும், ஏன்யா உனக்கு ரெக்கார்ட் செட் பண்ணுறதுக்கு நான் தான் கிடைச்சேனா, ஒவ்வொரு தடவையும் என்னை அடிச்சே நீ பெரிய ஆளாயிர அப்படின்னு சொல்லிட்டு புலம்புற நிலைமை தான் இப்போ வந்து கேகேஆருக்கு இருக்குங்க. ஆனால் இந்த ஐபிஎல் சீசன்ல என்ன நடக்குதுன்னு தாங்க நமக்கு தெரியல. முதல்லாம் ஐபிஎல் எப்படி இருக்கும் அப்படின்னா சிம்பிளா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ற டீமு என்னதான் இரநூறு ரன்னுக்கு மேலே எடுத்தா கூட சேஸ் பண்ற டீமு ஈஸியாக வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் இப்போலாம் கம்மியான ஸ்கோரை சேஸ் பண்ணுறதுக்கு கூட எல்லா டீமுமே ரொம்ப திணறாங்க. இப்போலாம் சேசிங் ரொம்ப கஷ்டமாயிருச்சு. இதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்ட ஸ்ரேயஸ் ஐயர் என்ன பண்ணிட்டாரு, கண்டினியூஸாக மூணு மேட்ச்லையும் நான் டாஸ் வின் பண்ணால் ஃபர்ஸ்ட் பேட்டிங் தான் சூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணிட்டாருங்க. இந்த ட்ரிக்கை எல்லா டீமும் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களும் டாஸ் வின் பண்ணவுடனே ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இந்த நிலைமைக்கு காரணம் என்ன அப்படின்னா இப்போ ஐபிஎல்ல கொண்டு வந்திருக்கிற புது ரூல்ஸ் தான். ஏன்னா முதல்லாம் டியூ அதிகமாக இருக்கும், அதனால ஈஸியாக பேட்டிங் பண்ணிட்டு போயிடுவாங்க.
ஆனால் இப்போ டியூ அதிகமாயிருச்சு அப்படின்னா உடனே பாலை வந்து சேஞ்ச் பண்ணிடுறாங்க. இதனால பவுலிங் பண்ணுற டீமுக்கு நிறைய அட்வான்டேஜாக வந்து மாறிடுது. ஸோ இதனால தாங்க இப்போ ஐபிஎல்ல சேசிங் பண்ணுறதுக்கு ரொம்பவே திணறாங்க. இனிமேல் வரப்போகிற மேட்சஸ் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.